Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி தாங்க உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கேன். இந்த பொங்கலுக்கு நீங்களும் ஹெல்த்தியாக செய்து பாருங்கள். கருப்பு கவுனி அரிசியும் சிகப்பு அரிசியும் வச்சு தாங்க பாயாசம் செய்து காமிச்சிருக்கேன். இப்போ இதை வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எப்பவும் ஒரே மாதிரியாக இல்லாமல் இது போல் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ரெண்டு விதமான அரிசியும், கருப்பு கவுனி அரிசியும் சிகப்பு அரிசியும், ரெண்டு அரிசியும் சேர்த்து நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருந்தேங்க. இந்த வந்து நைட்டே ஊற வச்சுட்டேங்க. நைட்டே ஊற வச்சு இப்போ நம்ம காலையில் பார்க்கும்போது இது நல்லா ஊறி இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு மணி நேரம் ஊறுனா இது வந்து நல்லா வேகுதுங்க. அதனால் நைட்டே நான் வந்து ஊற வச்சுருந்தேன். ஒரு பத்து மணி அளவில் ஊற வச்சுருந்தேன். காலையில் ஒரு எட்டு மணி வரைக்கும், எட்டு மணியில் தான் இதை நான் இப்போ ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அரிசி வந்து நல்லா வெந் நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம அது ஒரு க டம்ளர் அரிசிக்கு ஒரு கால் டம்ளர் அளவு, கால் டம்ளர் விட கொஞ்சம் அதிகமாக வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. பாசிப்பருப்பு எடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த அரிசி பாயாசத்தோட பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம பாயாசம் செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால தான் இன்றைக்கி நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு நல்லா பச்சை ம வனம் போய் நல்லா கமகமன்னு வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு அதை எடுத்து நான் வந்து நல்லா கழுவி வச்சுட்டேங்க. அரிசியும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போது அதனுடைய ஏற்கனவே நம்ம வந்து வறுத்து வச்ச வறுத்த பாசிப்பயிரையும் நல்லா மூணு தடவை வரைக்கும் நல்லா கழுவி எடுத்து ரெண்டையுமே குக்கரில் சேர்த்துட்டோங்க. குக்கரில் சேர்த்து இதுக்கு இப்போது நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு இருக்குது இல்லையா, ஒரு கப் அரிசியும் அரை கப் அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பும் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேங்க. தண்ணி வச்சு நம்ம வந்து குழைவாக வேக வேக வைக்க போகிறோம். இது பாயாசம்ன்றதால நல்லா குழைவாக வேகணுங்க இது. அதனால் நான் வந்து அஞ்சு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து மூடி போட்டு இதை வேக வச்சிடலாங்க. கிட்டத்தட்ட இதை வந்து நான் ஒரு பத்து விசில் விட்டுருந்தேங்க. பத்து விசில் விட்டவருக்கு தான் இது நல்லா வெந்துருச்சு. ஏன்னா இது இந்த அரிசி வந்து ரொம்ப கெட்டியானதுங்க, வேகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதுவும் குழைவாக வேகணும்னா அந்த அவ்வளோ விசில் விட்டு தான் ஆகணும். இப்போ நான் வந்து எந்த கப்பில் வந்து அரிசி அளந்தனோ அதே கப்பில் வந்து ஒன் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லத்தில் வந்து தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா இதை காய்ச்சி எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த மண் வெல்லத்தில் வந்து மண் தூசிலாம் இருக்கும் இல்லையா, அதனால் இதை வடிகட்டு வே வடிகட்டுறதுக்காக இது போல் காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிடுச்சிங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து குக்கர் நல்லா வெந்திருக்கிற அரிசியை அரிசி வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதை பார்ப்போம். பாருங்கள், நான் வந்து பத்து விசில் விட்டுருந்தேன் இல்லையா, அதனால் அதில் வந்து நல்லா வெந்திருக்குங்க. சாதமும் வெந்திருக்கு, நம்ம சேர்த்த பாசி பருப்பும் நல்லா வெந்திருக்கு, அரிசியும் நல்லா வெந்து இது போல் இருக்குது. இதை வந்து கரண்டியால் நல்லா மசிச்சு விட்டுடலாங்க.
மசிச்சு விட்டால் தான் இது வந்து நல்லாயிருக்கும், விதை விதையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நம்ம நம்ம பத்து விசில் விட்டாலுமே இது கொஞ்சம் இது போ இதுவாக தான் இருக்கும். ரொம்ப நம்ம சாதாரண அரிசி வேகிற சாதாரண அரிசி வேகிற மாதிரி வேகாதுங்க. இது கொஞ்சம் விதை விதையாக தான் இருக்கும். ஆனால் வெந்திருக்கு, நல்லா வெந்திருக்கு. அரிசி நல்லா வெந்திருக்கு, சாதமாக வெந்திருக்கு. இப்போ நம்ம வே இன்னொரு குக்கரில் மாற்றிட்டோங்க. மாற்றி இப்போ ஒரு குக்கர் எடுத்து அதில் வந்து ஏற்கனவே வெல்லம் கரைசி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அதனுடைய வேக வச்ச அரிசியும் வேக வச்ச அரிசியும் பாசிப்பருப்பும் வேக வச்ச இந்த கரைசலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இதை வந்து கொதிக்க வைக்கலாம். ஏன்னா வெள்ளை தண்ணியில் இது ரெண்டும் வேகும்போது நல்லா சுவையாக இருக்கும். அந்த வெல்லத்தோட இந்த பாசிப்பருப்பும் இந்த சாதமும் வேகும்போது தான் இது நல்லா ருசியாக இருக்கும். அதனால் இது போல் நல்லா வேகிற வேக வைக்கணுங்க. இது இப்போ நம்ம இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. ஏலக்காவை நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பவுடர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு பாயாசம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு மேலே கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேங்க. இதில் தாராளமாக மு பாதாம் எடுத்திருக்கேன், பாதாம் கட் பண்ணியிருக்கேன். அதனோட முந்திரியும் எடுத்திருக்கேங்க. இதில் இந்த இடத்துல நீங்கள் வந்து திராட்சை இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து முந்திரியும் பாதாமும் தான் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா ப்ரௌன் கலராக வறுப்பட்டால் தான் நமக்கு வந்து பாயாசம் நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு பாதி அளவுக்கு வறுபட்டுடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து கையில் இந்த மாதிரி நம்ம கலக்கும் போதே மீதி இருக்கிறத வந்து நல்லா வந்து இது ஃப்ரை ஆகிடும். இப்போ நமக்கு பாதாமும் முந்திரியும் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதை எடுத்து வச்சுட்டேன். கார்னிஷிங்காக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து இந்த பாயாசத்தில் சேர்த்துட்டேன். அதுக்கடுத்து நம் நான் ஒரு முக்கால் முக்கால் டம்ளர் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க, நல்ல கெட்டியான பால் சேர்த்துருக்கேன். கடைசியாக தான் பால் சேர்த்துருக்கோம். கடைசியாக பால் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வெல்லம் பாயாசன்றதால கடைசியில் தான் சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ நமக்கு பாயாசம் ரெடிங்க. இப்போ நம்ம வந்து இது போல் கப்பில் பரிமாற வேண்டியதுதாங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. கருப்பு கவுனி அரிசியும் சிகப்பரிசியும் ரெண்டும் சேர்த்து பாயாசம் செய்யும்போது நல்லா இருக்குங்க. வேகிறது கொஞ்சம் நல்லா டைம் எடுக்கும், இருந்தாலும் ஹெல்த்தியானதுங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஒரே விதமான பாயாசம் ட்ரை பண்ணாமல் இது போல் ஹெல்த்தியான பாயாசம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய ஹெல்த்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you.